இந்த வருஷம் முடிய இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. பிரபஞ்சம் ஏதோ ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட சொல்ல போகுதுன்னு அர்த்தம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதல்ல இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சில சந்தோஷங்களும் பல போராட்டங்களும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் இல்லைன்னா மனசுக்குள்ளாடி வச்சிருக்கிற ஒரு சில வலிகள், இப்படிதான் இந்த வருஷம் ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வலிகளோட தான் புதிய வருஷத்துக்குள்ளாடியும் நுழைய போறீங்களா? வேண்டவே வேண்டாம். இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாடி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான். அது இந்த நாள் வரை நடந்த எல்லா கசப்பான விஷயங்களையும் உங்க வாழ்க்கையிலிருந்து மாற்றி மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான். அத எப்படி கேட்கறது? அந்த நாலு ரகசிய வார்த்தைகள் என்னது? இந்த வார்த்தைகளை சொன்னா எப்படி அதிசயம் நடக்கும்? இத பத்தி தான் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். முதல்ல நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? இந்த சந்தேகம் பல பேரோட மனசுல எப்பவுமே இருக்கும். பொதுவா நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம்னா, மத்தவங்க நமக்கு செய்த தவறுக்கு நாம அவங்கள மன்னிக்கிறது தான் பெருந்தன்மைன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில மன்னிப்புங்கிறது மத்தவங்களுக்காக இல்ல, நமக்காக தான். ஏன்னா நம்ம மனசு ஒரு பாத்திரம் மாதிரி, அதுக்குள்ளாடி பழைய கோபம், குற்ற உணர்ச்சி, பழி வாங்குற எண்ணம் இதெல்லாத்தையும் நிரப்பி வச்சிருந்தா பிரபஞ்சம் கொடுக்க நினைக்கிற புது புது ஆசீர்வாதங்களை அந்த பாத்திரத்துக்குள்ளாடி வைக்க முடியாம போயிருது. பிரபஞ்சம் எப்பவுமே பல பல நன்மைகளை நம்ம வாழ்க்கையில தந்துகிட்டே இருக்கும். ஆனா அதை ஏற்றுக்கொண்டு வைக்க இடமில்லாம தான் நாம நம்ம வாழ்க்கையில இன்னைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அறிவியல் ரீதியா பாத்தீங்கன்னா குவாண்டம் பிசிக்ஸ் படி நாம எல்லாருமே ஒரு எனர்ஜி. நமக்குள்ளாடி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் இருந்துகிட்டே தான் இருக்கும். நாம எப்ப சாரி கேக்குறோமோ அந்த நேரத்துல நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ரிலீஸ் ஆகி நம்ம எனர்ஜி லெவல் அதிகமாக ஆரம்பிக்குது. இதனால தான் மன்னிப்பு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில உருவாக்குதுன்னு சொல்றேன். இனி அந்த நான்கு ரகசிய வார்த்தைகளை பத்தி பார்க்கலாம். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு ஹவாய் நாட்டு ரகசிய முறை தான் இந்த ஹோ அப்பனோபோனோ டெக்னிக். இது அந்த நாட்டுல பல வருஷங்களா கடைபிடிக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான சிகிச்சை முறைதான். பலவிதமான கஷ்டங்கள் இருக்கிறவங்களையும் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களையும் இந்த சிகிச்சையை பயன்படுத்தி கியூர் பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க யூஸ் பண்ணதான் இந்த நான்கு வார்த்தைகள். அது I am sorry, Please forgive me, thank you, I love you. அதாவது நான் வருந்துகின்றேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடு, உனக்கு நான் நன்றி கூறுகின்றேன், நான் உன்னை நேசிக்கின்றேன். இவ்வளவுதான். இதை பத்தி ஒவ்வொன்னா பார்க்கலாம். First one, I am sorry. இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா பொறுப்பேற்பது. அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம என்ன செய்வோம்? என்னோட நேரம் சரியில்லை, அவன்தான் என்னோட வாழ்க்கையை கெடுத்துட்டான், இல்லைன்னா கடவுள் எனக்கு மட்டும்தான் சோதனையை தந்துக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி எப்பவுமே பழிய மத்தவங்க மேல போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த கஷ்டத்துக்கு நான் தான் காரணம்னு எப்பவுமே சொல்ல மாட்டோம். ஆனா இந்த ஐ ஆம் சாரின்னு சொல்லும்போது நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன சொல்றீங்கன்னா, பிரபஞ்சமே, என்னோட வாழ்க்கையில இப்போ நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு அது பண கஷ்டமா இருக்கலாம், உடல் நல குறைவா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் என் ஆழ் மனசுல இருக்கிற ஏதோ ஒரு எதிர்மறை எண்ணம், இல்லைன்னா ஏதோ ஒரு பழைய சிந்தனை தான் காரணம்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த தவறான எண்ணங்களை என்னோட மனசுக்குள்ளாடி வச்சிருந்ததுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்றீங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலையில சேர முயற்சி பண்றீங்க, ஆனா ஒவ்வொரு தடவையும் தோத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ளாடி நமக்கு ஒருவேளை தகுதி இல்லையோ, இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அப்படி ஒரு பயமும் சந்தேகமும் வர ஆரம்பிக்கும். அந்த பயம்தான் உங்களோட வெற்றிய தடுக்க ஆரம்பிக்குது. இப்போ நீங்க இத சொல்லுங்க, இந்த பயத்தை எனக்குள்ளாடி நான் வளர்த்ததுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லுங்க. எப்போ உங்க பிரச்சனைக்கு நீங்க பொறுப்பேத்துக்கிறீங்களோ அப்பதான் அந்த பிரச்சனையை மாத்துற பவர் உங்களுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். மத்தவங்க தான் காரணம்னு சொன்னா அந்த பவர் அவங்க கிட்ட போக ஆரம்பிக்கும். அதனால இப்பவே ஐ ஆம் சாரின்னு சொல்லி உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைய உடைக்க ஆரம்பிங்க. Second one, please forgive me. இதுவும் இதுக்கு முன்னாடி பார்த்த ஐ ஆம் சாரி போலதான், ஆனா இது கொஞ்சம் கூட பவர்ஃபுல்லானது. நம்ம மனசுல இருக்கிற பழைய மறக்க முடியாத கசப்பான எண்ணங்களையும் கோபங்களையும் மாற்றி அதுல இருந்து ஒரு விடுதலையை பெறக்கூடிய வார்த்தை தான் இது. நம்ம மனசு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி, அதுல பழைய வைரஸ் இருந்துச்சுன்னா ஹேங் ஆயிட்டே இருக்கும். அந்த வைரஸை எப்போ டிலீட் பண்றோமோ அப்பதான் கம்ப்யூட்டர் நார்மல் ஸ்டேஜுக்கு வரும். அது மாதிரி தான் நம்ம மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி, பொறாமை, கோபம் எல்லாத்தையுமே delete பண்ணா மட்டும்தான் நம்ம மனசும் சரியான பாதையில செயல்பட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட ரொம்ப நம்பிக்கையா இருந்தவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம். அவங்கள நினைக்கும் போது இன்னைக்கும் உங்களோட ரத்தம் கொதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த துரோகத்தை நினைச்சு நினைச்சு நீங்க தான் இன்னைக்கும் மனசளவுல கஷ்டப்படுறீங்க. ஆனா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் அவங்கள மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்க பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி சொல்லுங்க, பிரபஞ்சமே, அந்த நபர் மேல நான் கோபத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கும் என்னோட மனச புண்படுத்திக்கிட்டே இருக்கேன். அந்த எண்ணத்திலிருந்து தயவு செய்து என்னை விடுவிச்சு என்னை மன்னிச்சிருன்னு சொல்லுங்க. இதை சொல்லும் போதே உங்க மனசு நிம்மதி அடைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்திலேயே உங்க வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கி போக ஆரம்பிக்கும். Third one, thank you. இதுதான் பிரபஞ்சத்தோட கதவை திறக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் கீ. பொதுவா நம்ம ஏதாவது கிடைச்சா மட்டும்தான் நன்றி சொல்லுவோம். ஆனா ஈர்ப்பு விதியை பொறுத்தவரை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்லணும். நீங்க நன்றின்னு சொல்லும் போதே என்னோட பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற சிக்னலை நீங்க பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க. நீங்க கொடுக்கிற சிக்னலை ஏற்றுக்கொண்டு உங்க நம்பிக்கையை பார்த்து அந்த விஷயங்களை உடனடியா உங்க வாழ்க்கையில தர ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் தர ஆரம்பிச்சா யாராலையும் அதை தடுக்க முடியாது. அதனால இந்த நன்றி சொல்லும் போது ரொம்ப நம்பிக்கையோட சொல்லுங்க. நீங்க முழு நம்பிக்கையோட சொன்னா பிரபஞ்சம் கண்டிப்பா செய்து தரும். உதாரணத்துக்கு நீங்க சுகமில்லாம இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அந்த நேரத்துல எனக்கு உடம்பு சரியில்லைன்னு புலம்பாம, பிரபஞ்சமே எனக்கு சுகத்தை தந்து குணப்படுத்தினதுக்காக நன்றின்னு சொல்லுங்க. இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், அதுக்காக நன்றின்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்கும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா இப்பவும் வேலை கிடைக்கல. ஆனாலும் இப்போ நீங்க நம்பிக்கையோட பிரபஞ்சமே ஒரு நல்ல வழிய எனக்கு காட்டுனதுக்காக நன்றின்னு சொல்லுங்க. நீங்க நன்றி சொல்லும் போதே பிரபஞ்சம் இவன் நம்மளை நம்புறான், அதனால அதை செய்து கொடுத்துருவோம்னு நினைச்சு அந்த வேலைய செய்ய ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நன்றி சொல்றீங்களோ அவ்வளவு வேகமா ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். Fourth one, I love you. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை. அன்பு இருக்கிற இடத்துல பயமும் கவலையும் இருக்காது. இந்த அன்பு தான் உலகத்தையே மாத்துற சக்தி. உங்களை நீங்க நேசிக்கும் போதுதான் உலகம் உங்களை நேசிக்கும். நம்மள பல பேருக்கு நம்மளையே பிடிக்காது. நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், நான் படிப்புல ரொம்ப வீக்கானவன், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நம்மளை நாமே வெறுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களை உங்களுக்கே பிடிக்கலைன்னா பிரபஞ்சத்துக்கு எப்படி உங்களை பிடிக்கும்னு யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு இருட்டான அறைக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற இருட்டை பார்த்து வெளியே போன கத்துனா இருட்டு போகாது. அதே நேரத்துல நீங்க ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை ஏத்துனா இருட்டு தானா மறைஞ்சிரும். அந்த மெழுகுவர்த்தி தான் இந்த I love you வார்த்தை. உங்க வாழ்க்கையில இருக்கிற பயம், கவலை, பண கஷ்டம்ன்ற இருட்டை விரட்ட நீங்க போராடாதீங்க. நான் என்னை நேசிக்கிறேன், இந்த வாழ்க்கைய ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க அன்பை வெளிப்படுத்த ஆரம்பிங்க. இந்த அன்பு உங்ககிட்ட பெருக பெருக பிரபஞ்சத்தோட அன்பும் பெருக ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா அவங்க முகத்தை நினைச்சு நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. அந்த நேரத்திலேயே அவங்க மேல இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி மறைய ஆரம்பிச்சு உங்க மனசு லேசாக ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும்னா உங்க மனசு அன்பால நிரம்பி வழியணும். நீங்க எதை அதிகமா கேக்குறீங்களோ அது உங்ககிட்ட அதிகமா வந்து சேரும். நீங்க பணத்தை கேட்டீங்கன்னா பணம் வந்து சேரும். ஆரோக்கியத்தை கேட்டீங்கன்னா ஆரோக்கியம் வந்து சேரும். உங்களையே நீங்க நேசிச்சா இந்த உலகமே உங்களை கொண்டாட ஆரம்பிக்கும். சோ எப்பவுமே உங்களையே நேசிச்சு அன்பா இருங்க. அப்பதான் பிரபஞ்சத்தோட நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீங்க. இப்போ இந்த நாலு வார்த்தைகளும் உங்களுக்கு முழுமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு அழுக்கான ஜன்னல் வழியா நீங்க உலகத்தை பார்த்தா உலகம் அழுக்காதான் தெரியும். அந்த ஜன்னலை துடைச்சுக்கிட்டு பார்த்தா ரொம்ப கிளியரா உலகம் தெரியும். அந்த துடைக்கிற வேலையை தான் இந்த நாலு வார்த்தைகளும் செய்யுது. அதனால இந்த நாலு வார்த்தைகளையும் திரும்ப திரும்ப மனசார உணர்ந்து சொல்லுங்க. இது உங்க வாழ்க்கையில இருக்கிற அழுக்கான ஜன்னலை தொடச்சு பிரபஞ்சத்தோட ஒளிய உங்க வாழ்க்கைக்குள்ளாடி கொண்டு வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு உங்க மனசுல இருக்கிற கசப்பான எண்ணங்களை இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரிலீஸ் பண்ணுங்க. அதிசயங்கள் உங்க வீட்டு வாசல்ல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அத முழு நம்பிக்கையோட வரவேற்று புதிய ஆண்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ தயாராகுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த புத்தாண்டை அவங்களும் சந்தோஷமா கொண்டாடட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.